Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஈவினிங் இதுதான் சைடிஷ். ஸோ வந்து எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம்.
ஓகே, இப்போ க்ளீன் பண்ணதை பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி பூ கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால கம்மியாக தான் வரும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வாங்கும்போதே நல்ல பெரிய பூவாக வாங்கிட்டீங்கன்னா குவாலிட்டியும், அதாவது குவான்டிட்டி கொஞ்சம் நிறையவே வரும். ஸோ க்ளீன் பண்ணுறது நீங்கள் சமைக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே இதெல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ அதனால் சீக்கிரமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது ஃபுல்லி க்ளீன் பண்ணலன்னா நீங்கள் அப்படியே ஒரு வேளை போட்டிங்கன்னா அது கசப்புத்தன்மை அப்படியே இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அது ப்ராப்பராக அந்த ரெண்டையுமே க்ளீன் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு 2-3 டைம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் கட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ஆக்சுவலி நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி பூ கொஞ்சம் சின்னது தான் இருந்தாலும் நிறைய வரும்னு நினச்சோம். பட் ஆனால் இவ்வளோ தான் வந்திருக்கு. இதை வந்து இன்னும் கட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வரும், ரொம்ப அதிகமாகலாம் வராது. ஸோ நீங்கள் வாங்கும்போது நல்லா பெரிய பூவாக வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் அந்த வாழைக்காய் பூ, சாரி வாழைப்பூ பொரியல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ வாங்கும்போது நல்ல பெரிய பூவாக வாங்கிக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் மரத்தில் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் பூ இருந்துச்சு. ஸோ அதை வச்சு உங்களுக்கு வாழைப்பூ பொரியலை வந்து செஞ்சு காமிக்கிறேன். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா?
கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. பார்க்கவே அந்த வாசனை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறது இல்லை. ஸோ வர மிளகா தான் ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து தேங்காய் எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோன்னா சீக்கிரமாக அந்த இதை முடிச்சிடலாம். ஃபஸ்ட் தேங்காயும் துருவிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். அது எல்லாமே நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோன்னா டக்கு டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். எண்ணெய் ஊற்றி காய வச்சாச்சு. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்ல ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் நீங்கள் சிம்பிளாகவும் அந்த வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது, சிம்பிளாக முடிஞ்சிடும். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு ஆக்சுவலி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வரமிளகா தேவையான காரத்துக்கு ஏற்ப. ஸோ நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஃப்ரை பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் அந்த இது அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரை பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணியிருந்தீங்கன்னா வெங்காயம், அந்த வரமிளகாவோட காரம் அது எல்லாமே ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும் நல்லா. ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு, போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூ பொரியல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இதிலே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்சு லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கோங்க. அது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது அந்த வாசனை வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் teasty ஏற்ப வந்து உப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டுறாதீங்க. கம்மியாக இருந்தால் கூட நம்ம அதை மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் கரெக்டாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லையா தேவையில்லையா அப்படின்னு தோணுச்சுன்னா ஓகே, அது வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த வாசனைன்றது வேறு லெவலில் இருக்கும். அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி அடிக்கடி சிம்பிளான டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட. ரொம்பவும் ஹெவியாக நிறைய அது அரையணும் கட் பண்ணணும் அப்படின்றதுலாம் இல்லை. வாழைப்பூ மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரமாகவும் சமையல் முடிஞ்சிடும்.
ஆனால் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு நல்லா சுற்றியும் தள்ளி விட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரமாக வந்து அதை இது பண்ணக்கூடாது. ஸோ கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணி, ரொம்பலாம் இல்லை. அந்த தண்ணி லைட்டாக தெளித்து விட்டால் கூட போதும், ரொம்பவும் தண்ணியை ஊற்றிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் ஊற்றிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் வந்து தேங்காய் ஒன்று ஆட் பண்ணணும், இன்னும் ஆட் பண்ணல. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். எஸ், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் போட்ட உடனே ரொம்ப நேரமாக வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது, கொஞ்சம் நேரம் தான் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப நேரம் பண்ணிங்கன்னா அது அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். உப்பு காரம் எல்லாமே. அப்போ சுட்டுருச்சிங்க கையை, அதனால் ஓகே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இறக்கிடுவோம். அப்படி இறக்கிட்டு போய் வச்சுட்டோம். ஓகே, சின்ன பூ தான் அது இருந்த கொஞ்சம் தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அது ஃப்ரை பண்ணும்போது எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரு கப் கூட அளவுக்கு வராது. ஓகே, நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். சாப்பிடும்போது பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. சமையல் முடிஞ்சிருச்சு. சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எம்மி, சான்ஸே இல்லை. பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்க ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. செம்மையாக இருந்துச்சு. என் பொண்ணு விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தா. Okay, bye.